ஹலோ வீவர்ஸ், சிம்மராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஏப்ரல் மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக அமைய போகிறது? உங்களுடைய விருப்பங்கள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமைய போகிறதா, இல்லை என்றால் சில பிரச்சனைகளை தடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகுதா அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான விஷயத்தை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே தொழிலில் பெரிதளவுக்கு பிரச்சனை இல்லைங்க. அதே சமயம் தொழிலில் ஓரளவுக்கு லாபமும் பார்த்தீங்கன்னா கிடைச்சிட்டு தாங்க இருக்கு. அவ்வப்போது தொழில் செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்களுடன் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலுமே அதுவுமே பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்கள்ல சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையானது தான் இருந்துட்டு இருக்குங்க. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாம சுமூகமான ஒரு நிலை தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்றுதான் உங்களுடைய லைஃபும், அதாவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க சிம்மராசி நேயர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையும் இப்படி தான் இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இது மட்டும் கிடையாதுங்க, சிம்மராசி நேயர்களுடைய மனதுல ஒரு சில ஆசைகளானது இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த ஆசைகள் நிறைவேறணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆசையும் நாளுக்கு நாள் உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க நினைச்ச ஆசையானது இந்த மாதத்திலாவது நிறைவேறுமா? அதற்கான ஒரு நல்ல முயற்சியை நீங்க தொடங்கலாமா? என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம்? இல்லைன்னா எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா? தொழிலில் இப்போது இருப்பது போலவே நல்ல முன்னேற்றமானது வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதத்திலும் கிடைக்குமா? குடும்பத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளானது அமைய போகிறது? ஆரோக்கிய ரீதியாக முன்னேற்றமானது இருக்குமா? ஏன்னா அவ்வப்போது சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே சரியாகுமா? முக்கியமாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க கூடுமா? படிக்கக்கூடிய சிம்மராசி மாணவர்களுக்கு இனி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். இது எப்படிங்க சாத்தியமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் ஒரு சாத்தியம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அடுத்து நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாங்க. இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொண்டு அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வந்தா அந்த பிரச்சனைகளை நம்ம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம். அதே போல தாங்க அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவை நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. இப்படிதான் ஜோதிட கணிப்புகள் நம்முடைய வாழ்க்கையில ரொம்பவே உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு ஒரு ரெட் ஹார்ட்டை பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கொடுங்க.
சிம்மராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுக்கு குழப்பம் நிறைந்ததாக இருக்குங்க. ஆனாலுமே ஒன்பதாம் வீட்டுடைய ஆட்சியாளரான வியாழன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில சிறப்பான விஷயங்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது சில பிரச்சனைகள் ஏற்படும் போது அந்த வியாழன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாரு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தடைகளை எவ்வாறு சமாளிப்பது என்பதை உணர உதவியாக பார்த்தீங்கன்னா வியாழன் இருப்பாரு. உங்களுடைய முடிவுகள் முக்கியமானதாக இருக்குங்க. சவாலான மற்றும் வாழ்க்கையை மாற்றக்கூடிய முடிவுகளை எடுக்கக்கூடிய திறனானது உங்களிடம் இருக்குங்க. வேலை மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய வணிக கூட்டாளியின் தொடர்பு மோசமடையலாம். மாதத்துடைய இரண்டாம் பாதியில வானிலை மேம்படும். நீண்ட பயணங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்குங்க. மத விஷயங்கள்ல சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். இது உங்களுடைய சமூக அந்தஸ்தை பார்த்தீங்கன்னா உயர்த்தக்கூடிய வகையில அமைய போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் மத யாத்திரை சென்று வருவீர்கள். திருமணத்துல மனக்கசப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய நடத்தை மற்றும் ஆரோக்கியத்தை பற்றி நீங்க கவலைப்படலாம். அத்தகைய சூழ்நிலையானது மாமியார் பக்கத்திலும் நிகழாங்க. இந்த விஷயத்துல நீங்க உங்களுடைய மாமியார் வீட்டிற்கு சென்று உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை கவனிக்க வேண்டுங்க. சொத்து பிரச்சனைகள் அதிகரிக்கும் என்றாலுமே திருமணம் இணக்கமாக இருக்குங்க. காதல் உறவுகள் தீவிரமான மற்றும் உணர்ச்சி வசப்படும். எந்த விதமான முதலீட்டையும் எச்சரிக்கையுடன் செய்யலாங்க. கடந்த காலத்துல செய்த முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரும். ஆனாலுமே திடீரென்று நிதி இழப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம் என்பதால பண விஷயங்கள்ல அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. மேலும் உங்களுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தால நீங்க கவலைப்படலாங்க. நீண்ட பயணங்களானது உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இன்னும் டீட்டெயிலா சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு கெரியர் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொழில் முறை நிலைப்பாட்டில் இந்த மாதமானது உங்களுக்கு கலவையான விளைவுகளை தரக்கூடுங்க. காரணம், பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரனும் எட்டாம் வீட்டில் ராகுவும் சூரியனும் இருப்பது போல மாத தொடக்கத்துல மோசமான மனநிலையில இருக்காங்க. ஸோ இதன் விளைவாக பணியிடத்துல ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். நீங்க புறக்கணிக்கப்படுவீர்கள். உங்களுடைய வேலை கவனிக்கப்படாமல் கூட போகலாம். இது உங்களுடைய மனதை பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வேலையில கவனத்தை இழக்க செய்யலாங்க. வேலை மாறுவதற்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நல்ல நேரமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க இடமாற்றங்கள் அனுமதிக்கும் நிலையில பணிபுரிந்தால் இந்த நேரத்துல நீங்க இடமாற்றம் செய்து கொள்ளலாம் தாராளமாக. ஆறாம் வீட்டுடைய அதிபதியான சனி ஏழாவது வீட்டுல செவ்வாய் இணைந்து இருப்பதால கடின உழைப்பால வெற்றியை அடைய முடியும் என்பதை குறிக்கிறது. ஆனாலுமே நீங்க வேலையில யாருடனும் சண்டையிடுவதையோ இல்லைன்னா கருத்து வேறுபாடுகளையோ தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. வணிகர்களுக்கு இந்த மாதம் விரும்பத்தகாததாக இருக்கக்கூடும். மாதத்துடைய முற்பகுதியில உங்களது ஏழாவது வீட்டுல சனி மற்றும் செவ்வாய் இருப்பது உங்களுக்கு வணிக கூட்டாளருக்கும் இடையேயான பதட்டத்தை கொஞ்சம் அதிகரிக்கும். ஒருவேளை உங்களுடைய உறவை பார்த்தீங்கன்னா நாசப்படுத்தலாம். இது உங்களுடைய வணிகத்துல தாக்கத்தை ஏற்படுத்தலாம். நீங்க ஒரு தனி வணிகத்தை நடத்தினால் உங்களுடைய நிறுவனத்தை கடின உழைப்பு மற்றும் தொழில்நுட்பத்துடன் முன்னேற்ற முடியுங்க. நீங்க நல்ல வருமானம் ஈட்ட முடியும் மற்றும் நீங்க நல்ல நிறுவனத்தின் வளர்ச்சியையும் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுங்க. அடுத்து சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நிதி ரீதியாக பார்க்கும்போது நிதி நிலைமையை வைத்து ஆராயும் போது மாதத்துடைய ஆரம்பம் பலவீனமாக இருப்பதை நீங்க கவனிப்பீர்கள். சுக்கிரன், ராகு மற்றும் சூரியன் எட்டாவது வீட்டில் உங்களுடைய தேவையற்ற செலவுகளை ஊக்குவிக்கிறார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா நிதி நிலைமை மோசமடைய செய்யக்கூடிய சில மறைமுக கட்டணங்களுடன் உங்களுடைய செலவுகள் மிக விரைவாகவும் விலை உயர்ந்ததாகவும் இருக்குங்க. அதாவது பத்து ரூபா வந்தாலுமே அந்த பத்து ரூபாய்க்கு ஏற்ப ஒன்பது ரூபாவாவது உங்களுக்கு செலவானது ஏற்பட்டு விடுங்க. மே ஒன்பதாம் தேதி எட்டாம் வீட்டில் நுழையக்கூடிய பிற்போக்கு புதன் காரணமாக இந்த விஷயத்துல அதிக சிக்கல்கள் ஏற்படலாம். அதே நேரத்துல இரண்டாவது வீட்டில் கேது அமர்ந்து இருப்பதால செல்வம் சம்பாதிப்பதுல சில சிரமங்கள் ஏற்படலாம். இருப்பினுமே மாதத்துடைய இரண்டாம் பாதியில நீங்க ரகசிய வழிகள்ல பணத்தை பெறலாங்க. நீங்க ஒருபோதுமே கணிக்க முடியாத ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் இதுவாகுங்க. மேசராசியில சூரியன் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுல நுழையும் பதிமூன்றாம் தேதி அரசு துறையில இருந்து லாப பாதையானது திறக்குங்க. மேலும் உங்களுடைய நிதி நிலைமை சற்று மேம்பட தொடங்கும். இந்த மாதம் பணத்தை முதலீடு செய்வது மிகவும் ஆபத்தானது. ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அடுத்து சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்க கொடுங்க. கடந்த மாதம் கூட ஆரோக்கிய ரீதியாக வைரஸ் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து இருந்தீங்க. இனியும் பார்த்தீங்கன்னா இந்த நிலை தொடரப்போகுதுங்க. அதாவது சூரியன் ராகுவுடன் சூரிய கிரகண யோகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவாக்குவார். மேலும் அவருடன் சுக்கிரனும் இருக்கார் இல்லையா? மேலும் அவர்கள் அனைவருமே ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால உடல் நல கோளாறு கோளாறுகள் பார்த்தீங்கன்னா ஏற்படலாங்க. சனியும் செவ்வாயும் முதல் வீட்டை பார்த்து எட்டாவது வீட்டில் அமைந்து உள்ளன. மேலும் ஏப்ரல் ஒன்பது முதல் பிற்போக்கான புதன் மற்றும் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் செவ்வாய் இருவருமே மீனத்துல எட்டாவது வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா செல்கிறார்கள். இது மாதம் முழுவதுமே உடல்நல பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கான முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டுங்க. துரித உணவுகளை பதிலாக நன்கு சமைத்த வீட்டில் சமைத்த உணவுகளை சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. இது சில சிக்கல்களை தவிர்க்குவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. உங்களுக்கு ஏதேனும் கவலைகள் இருந்தால் நீங்கள் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். அரிசி உண்பதை குறைத்து உடல் பருமனுக்கு காரணமான கொழுப்பு சத்து நிறைந்த உணவுகளை தொடர்ந்து தவிர்க்கவும். இது பல பிரச்சனைகளை தீர்க்க உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. அடுத்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசும்போது காதல் வாழ்க்கையானது வியாழனுடைய கருணையால எளிதாக பயணம் செய்யலாம். உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே காதலானது மலரும். மேலும் நீங்க ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வீர்கள். நீங்க மத ரீதியாகவும் இணைந்து இருப்பீர்கள் மற்றும் குடும்பத்தின் நம்பிக்கைகளையும் கவனித்துக் கொள்வீர்கள். இதன் விளைவாக உங்களுடைய உறவானது சரியான திசையில முன்னேற தொடங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய அன்புக்குரியவர்களிடம் உங்களுடைய உண்மையான உணர்வுகளை சொல்வதை தள்ளி போடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுடைய வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். திருமணமானவர்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டில் செவ்வாயும் சனியும் மாத தொடக்கத்துல குடும்ப வாழ்க்கையில இருக்காங்க. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை பாதிக்கலாங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தினந்தோறுமே காலையில் எழுந்த உடனேயே சூரிய நமஸ்காரம் செய்துட்டு அன்றைய நாளை தொடங்குங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.